திமுக அந்த ஒயின் ஷாப் மதுபான விநியோகம் சம்பந்தமான ஒரு பெரிய பின்னணியிலிருந்து இயங்கக்கூடிய நபர்களாக ஒரு 3 பேர் வீட்டில் ரெய்டு நடக்குது. அப்புறம் அந்த துறை மேலாண் அதிகாரி அவர் வீட்டிலேயே ரெய்டு தொடர்ச்சியாக நடக்குது. அதற்கு முன்பு பார்த்தாக்கா ஒரு ரெய்டு நடந்தது. அதுக்கு முன்னாடி துரைமுருகன் வீட்டில் அவங்க மகன் சார்ந்த இடம்
ரைடு போல ஒரு நடவடிக்கைகள் நம்ம பார்க்கிறோம். ஆனால் ஏன் எந்த நடவடிக்கையுமே அடுத்த கட்டத்தை தொடலை? எல்லார் மேலேயும் புகார் கொடுத்தாரா இல்லையா? ஏன் இவர் கெட்ட கேட்டுக்கு இவர் பேரெல்லாம் வந்து முதலமைச்சர் பட்டியலில் இருக்குன்னு நம்ம செந்தில் பாலாஜியை பற்றி சொன்னாரல. மத்திய அரசோட எந்த உதவியும் இல்லாமல் அவங்க அந்த அதிகாரிகளோட பங்களிப்பு இல்லாமல் இந்த ஊழல் நிகழ்ந்திருக்கவே முடியாது. 1 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கான ஊழல்னு அது பேசப்படுது.
பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தலில் இத்தனை இடத்துல நாங்கள் வெற்றி பெறணும்னு ஒரு மறைமுகமான டீல் திமுக கூட வச்சிருக்கின்றீங்க.
விடுறோம், இவங்களை பிடிச்சிட்டோம், அவங்கள பிடிச்சிட்டோம், இவங்க மேல வந்துட்டு ஒரு பெரிய பழி வருதுமாங்க. அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா அவர் டெல்லி போவாரு, டெல்லி போய் பேசிட்டு வருவாங்க. அடுத்த பிறகு அந்த ரைடு வந்துட்டு அப்படியே கைவிடப்படும். காரணம் என்னன்னா பேரம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு மத யானையை இவர்கள் அடக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அதை சொல்லி தான் கொடுக்குறாங்க.
ஒருபோதும் இவர்களால முடியாதுங்க. இவர்களோட குடிமை அங்க மேல இருக்கு. போராடுவீங்களாங்கிற கேள்வி இருக்கு. இப்ப 8 வழிச்சாலை உங்களால நிறுத்திட முடியும், ஆனா எதிர்த்து போராட மாட்டாங்க. அதானி துறைமுகத்தை நிறுத்திட முடியும், ஆனா போராட மாட்டாங்க. பரந்தூர் விமான நிலையத்தை நிறுத்திட முடியும், ஆனா போராட மாட்டாங்க. நீட்டை உங்களால நிறுத்தவே முடியாது, ஆனா போராடுவாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா
திமுகவுன்னு பேசிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மத்தியில் பிரான்ஸ் தமிழச்சி அப்படிங்கிறவர், ஐயா Stalin நீங்கள் இதை வந்து பெருமை கொண்டாடுறீங்க, நான் ஒரு வழக்கு கொடுத்துட்டு இருக்கிற லூலு கும்பல் மேலே உட்காந்துக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட டீம் உங்கள் திராவிடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சில மீசையான மனிதர்கள்லாம் இது மாதிரி நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறேன், 5 வருஷமாக நீங்கள் வந்து இல்லை இப்போ தான் ஒரு வழக்கு போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது ரெண்டையும் நீங்கள் எப்படி பொருத்தி பார்க்குறீங்க?
ரொம்ப பாதுகாப்பானங்க. ஐயா சேகர் பாபுவோட மகளே வந்துட்டு ஓடி ஒளியிற அளவுல தானே இருந்துச்சு பெண்களுடைய பாதுகாப்புங்கிறது.
இது இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி naam tamilar கட்சியை தான் மறைமுகமாக அந்த நிர்வாகிகள் சொல்கிறாங்க, எங்களுக்கு மற்றவர்களெல்லாம் ஒரு போட்டியும் இல்லை, ஒரு இதுவும் இல்லை, வெளில போவது நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்களே. அவங்க அரசியலை நீங்கள் எப்படி
ரசிகர்களுடைய மனப்பான்மை அப்படிதான் இருக்கும், அதுல எல்லாம் இது இல்லை. ஆனா அந்த தலைவர்களே அப்படிதான் அவங்க அவர்களை நம்பிக்கொள்றாங்க அப்படிங்கிறது தான் அது வந்துட்டு நகைப்புக்குரிய விஷயம்.
Raavanaa பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். கோயம்புத்தூர்ல இருக்கிறோம். வலி நிறைந்த மே மாதம், இன்று மே 18.
naam tamilar கட்சி ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி மாபெரும் நிகழ்ச்சியில குருதி கொடை பாசறை அவர்களுடைய அந்த இடத்துல இருந்து நம்ம பேசுறோம். நம்மோடு மருத்துவர் கார்த்திகேயன் அவர்களும் வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்களும் இணைந்திருக்கிறார்கள். பொது அரசியல் குறித்து இந்த இடத்துல விவாதிக்கிறோம். ஐயா, அவங்க ரெண்டு பேருக்கும் ராவணா சார்பாக நன்றி.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
இணைந்து பார்க்கறதுல ஒரு மகிழ்ச்சி. முதல்ல ஒரு பொது கேள்வி. இப்ப 2 நாட்களுக்கு முன்பாக வந்து ஒரு ரெய்டு நடக்குது, வருமான அமலாக்கத்துறை ரெய்டு. திமுக அந்த ஒயின் ஷாப் மதுபான விநியோகம் சம்பந்தமான ஒரு பெரிய பின்னணியிலிருந்து இயங்கக்கூடிய நபர்களாக ஒரு 3 பேர் வீட்டில் ரெய்டு நடக்குது. அப்புறம் அந்த துறை மேலாண் அதிகாரி அவர் வீட்டிலே ரெய்டு தொடர்ச்சியாக நடக்குது. அதற்கு முன்பு பார்த்தாக்கா ஒரு ரெய்டு நடந்தது. அதுக்கு முன்னாடி துரைமுருகன் வீட்டில் அவங்க மகன் சார்ந்த இடம், அப்புறம் வந்து பொன்முடி இதில் நடந்தது, நேரு இடத்துல நடந்தது, அப்புறம் சபரீசன் அவர்கள் சம்பந்தப்பட்டது நடந்தது, ஜி ஸ்கொயர் நடந்ததுன்னு சொன்னோம். இப்படி தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதனுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன ஆயிருந்துல ஒரு பெரிய மௌனமாக இருக்குது. அந்த வழக்கறிஞர் என்ற முறையில் இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து இரண்டு தரப்பும் மாறி மாறி நடத்தி கொள்ளும் நாடகமாக நான் பார்க்கிறேன். ஏன் நீங்கள் கேட்ட கேள்வியிலேருந்தே தான் அதுக்கு நம்ம விடை தேட வேண்டியது இருக்குது. ஒரு வழக்கு தொடங்கின இடத்துலேருந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்பயுமே ஒரு வழக்கு நகரணும். அது குற்றச்சாட்டு பதிவு பண்ணுறதுலேருந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறதுலேருந்து வழக்கு நீதிமன்றத்தில் தாக்கல் வரைக்கும் அது போகணும். ஏன் இது எல்லாம் வெறுமே ரெய்டு ஸ்டேஜ்லேயே இருக்குது? நீங்கள் இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை மோசமானவர்கள் போல் காட்டுவதற்கு பாஜக சில ரெய்டுகளையும், அதிமுக மோசமானவர்கள் போல் காட்டுவதற்கு திமுக சில சட்ட நடவடிக்கைகள் எடுக்குது. ரெய்டு போல ஒரு நடவடிக்கைகளும் நம்ம பார்க்கிறோம். ஆனால் ஏன் எந்த நடவடிக்கையுமே அடுத்த கட்டத்தை தொடலை, ஏன் ஒரு வழக்கு பதிவு செய்து யாரையும் கைது என்கிற வட்டத்துக்குள்ளே போகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாடகம் இரண்டு தரப்பாலும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி நகருதுன்னு நான் பார்க்கிறேன். இப்படி ஒரு கெட்ட பேரை உண்டு பண்ணி, அதாவது திமுக மிக மோசமான கட்சி, அவங்க திருடர்கள் இருக்கிறார்கள், கொள்ளையர்கள் இருக்கிறார்கள், கனிம வளங்களை கொள்ளையடிச்சவங்க இருக்கிறாங்க, இது போன்ற பெரிய பெரிய திருடர்கள் எல்லாம் உள்ளடக்கியதா திமுக இருக்குது அப்படின்ற தோற்றத்தை உறுதி பண்ணுது. அப்படி இருக்காங்களா இல்லையான்னு கேட்டால் நாம் யாரும் அதுக்கு கட்டியம் கூறவோ சாட்சியம் கூற தேவையில்லை. அது ஊரெறிந்த உண்மை. எல்லோரும் அதில் இருக்கிறவங்க பெரும்பான்மையாளர்கள் திருட்டு அமைச்சர்கள் தான் நம்ம பார்க்க முடியுது. ஆனால் இவ்வளவு நாள் இல்லாமல் இந்த இவ்வளோ நாலாண்டு காலமாக பாஜகவிற்கு தெரியாமல் ஏன் இந்த 2026 ஒட்டி இந்த தகவல்கள் தெரிய வருது? ஏன் 25 மத்தியில் இதற்கான நடவடிக்கைகள் தொடங்குது? ஏன்னா இதோட குற்ற ஆரம்பங்கள் எல்லாமே 2011லேருந்தே தொடங்குதுன்னு சொல்லப்படுது. ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே குற்றம் செய்தவர்களை கண்டுபிடித்தோ இல்லை அவர்கள் மேல் நடவடிக்கை எடுத்தோ இல்லை அவர்களை சிறையில் வைக்கவோ பாஜகவிற்கு எண்ணம் இருக்கான்னா இல்லை. அப்படி இருக்குமே ஆனால் நீங்க சொன்னது போலதான் துரைமுருகனுக்கு நடந்த ரெய்டும் சரி, அதற்கு முன்ன திமுக மேல நேரு போன்றவர்கள் நடந்த நடவடிக்கை ரெய்டுக்கும் சரி, அடுத்த கட்ட ஒரு வெள்ளை அறிக்கை குறைந்தபட்சம் இதை கைப்பற்றியிருக்கோம், இந்தந்த அளவுக்கு இதுல ஊழல் குற்றச்சாட்டுக்கான சொத்து சேர்ப்புக்கான ஆவணங்கள் ஆதாரங்கள் இவ்வளோ கிடைச்சிருக்கு, இதுல ஒரு வலிமையான வழக்கு இருக்கு, இதை வந்து பதிவு செய்து கொண்டு போக முடியும். இல்லை போதுமான ஆதாரம் இல்லை, அதை கொண்டு செல்ல முடியாது, இது கைவிடப்பட வேண்டிய வழக்கு தான், ஏதாவது ஒரு இடத்துல அதை வந்து முடிக்கணும்ல, ஏன் அது மறைபொருளாக வைக்கப்படுது? ஆனால் தொடர்ச்சியாக ரெய்டுகள் நடக்குது அப்படின்னா இவர்கள் இரண்டு பேருமே நாடகம் நடத்துகிறார்கள். இப்போ நீங்கள் அதே மாதிரியில் திமுக உற்று கவனிச்சிங்கன்னா அதிமுகவான மேலான ஊழல்களை அதில் குற்றச்சாட்டுகளை, இப்போ கொடைநாடு கொலை வழக்கு இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த வழக்கு 21ல தொடங்கி இவ்வளவு நாள் நடவடிக்கை இல்லாமல் அதில் ஏன் இப்போ ரீஇன்வெஸ்டிகேஷனுக்கு ரொம்ப அக்கறை காட்டுறா போல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு நாடகம் தான். அந்த வழக்கில் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றவாளி இல்லை. நீங்கள் வழக்கை தாக்கல் பண்ணி பதிவு பண்ணி வழக்கே நடத்தினா கூட அவர் குற்றவாளியாக இல்லாத பொழுது அது மேலே தண்டனையே வாங்கினா கூட அது அதிமுகவில் ஒரு எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. ஆனால் இப்படி ஒரு பேசு பொருளை உருவாக்கி அதிமுக வந்து தன்னுடைய கட்சிக்கே வந்து கெடுதல் பண்ணுது அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணுது. இது ரெண்டுமே மாறி மாறி தோற்றம் தான் உண்டு பண்ணுதே தவிர உண்மையை நோக்கி நகரலன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். நான் அப்படி தான் உறுதியாக நம்புறேன். ஏன்னா 2020 டிசம்பர் மாதத்தை ஐயா Stalin அவர்கள் அன்னைய கவர்னர், ஏன்னா அன்னைக்கு நாங்கள் கட்சி ஆளுங்கட்சியில் இல்லை, இதே தங்கமணி வேலுமணி ரெண்டு பாஸ்கருங்க மேலே விஜயபாஸ்கருங்க மேலே எல்லார் மேலேயும் புகார் கொடுத்தாரா இல்லையா? ஏன் இவர் கெட்ட கேட்டுக்கு இவர் பேரெல்லாம் வந்து முதலமைச்சர் பட்டியலில் இருக்குன்னு நம்ம செந்தில் பாலாஜியை பற்றி சொன்னாரல்ல, எப்படி 20ல் அவர் மகானாகி 21ல் அவர் எம்எல்ஏவாகி 22 தியாகியா எப்படி மாறினார்?
22ல
தியாகியாவே மாறிட்டார்ல, தொட்டுப்பாரு சீண்டிப்பாருன்னு சொன்னார்ல, இது எப்படி மாறினாரு? நீங்க இப்ப இப்படி கூட வச்சுங்க, அப்ரூவரா மாறிட்டார் பாலாஜின்னு வச்சுப்போம். அதனால நீங்க அவரை இந்த விளையாட்டுல உங்களை அவர் சேர்த்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க வச்சுப்போமே ஒரு எடுத்துக்காட்டுக்கு. ஆனா மீதி 6-7 அமைச்சர்கள் மேல நீங்க ஏன் நடவடிக்கை எடுக்கல இன்னைய தேதி வரைக்கும்? நீங்க தான் கொடுத்தீங்க. அப்பனா 2020 டிசம்பர்ல நீங்க கவர்னரை பார்த்து கொடுத்த குற்றச்சாட்டு பொய்யானது இல்லை. அப்படி பொய்ன்னா என்ன வாங்கிக்கிட்டு நீங்க 4 ஆண்டுகளா நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்க? 4 ஆண்டுகளா அமைதியா இருந்த ஆளு நீங்க ஏன் இப்ப வந்து ஓராண்டு 10 மாதம் இருக்கு தேர்தலுக்கு கிட்டத்தட்ட, இந்த 10 மாதத்துல ஏன் துள்ளி குதிக்கிறீங்கன்னா இவர்கள் எல்லோருமே கூட்டுக்களவாணிகள். டாஸ்மாக்ல bjp சேர்ந்த மத்திய அரசு சேர்ந்தவங்களுக்கே பங்கு இருக்குன்னு பேசப்படுது, bjp சேர்ந்த முக்கிய பிரமுகர்களுக்கே பங்கு இருக்குன்னு பேசப்படுது.
டாஸ்மாக் வருமானத்துக்கு பங்கு
டாஸ்மாக் அதற்குள்ளவே இருக்கு. மத்திய அரசோட எந்த உதவியும் இல்லாம அவங்க அந்த அதிகாரிகளோட பங்களிப்பு இல்லாமல் இந்த ஊழல் நிகழ்ந்திருக்கவே முடியாது. 1 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கான ஊழல்னு அது பேசப்படுது. இப்போ மெல்ல மெல்ல தேஞ்சி கரைஞ்சி வந்து ஒரு 1000 கோடி ரூபாய் ஊழல், 100ல ஒரு மடங்கு அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்தி இருக்குது.
ஏன் நீங்க இந்த நடவடிக்கையை நகர்த்த மாட்டேறீங்க? இதை காமிச்சு ரெண்டு பேரும் நீ மோசமானவன் நான் மோசமானவன், அதாவது ஒரு பர்செப்ஷன் வார தான் உண்டு பண்ணுதே தவிர ஒரு லீகல் வார, ஒரு லீகல் பேட்டில் ரெண்டு கட்சியுமே உண்டு பண்ணல.
இல்ல, நடக்குமா நடக்காதா?
நடக்காது, நடக்காது. இது வந்து 2026 மே தொடும்போது தேர்தல் முடிஞ்ச உடனே ரிசல்ட் வர வேண்டியதில்லை, தேர்தல் வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே இது நின்று போயிடும். அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். அப்போ இந்த நாடகங்களை மக்களை ஏமாற்ற நடத்துகிறாங்க. ஆனால் இதில் என்னன்னா, நாம சொல்ல naam tamilar கட்சியை நான் என்ன நினைக்கிறேன்னா, இது ரெண்டு பேருமே திருடர்கள் தானான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், இந்த திருடர் மோசமானவர் அந்த திருடர் சொல்றாரு, அந்த திருடர் மோசமானவர் இந்த திருடர் சொல்றாரு, ரெண்டு பேருமே திருடர்கள் தான், நீங்க பார்த்துங்கன்னு சொல்லுவோம். கரைப்படியாத நாம் தமிழருக்கு நீங்க வாக்களிங்க, ஒரு தூய ஒரு ஆட்சியை நம்மளால உண்டு பண்ணி கொடுக்க முடியும், நிறுவ முடியும் தமிழ் நிலத்துல. நம்ம இதன் மூலமா இந்த சூழலை முன்பு எப்போதும் இல்லாத வகைக்கு naam tamilar கட்சிக்கு சாதகமாக பயன்படுத்திக்க முடியும், பல இடங்களை வெல்ல முடியும், பெருவாரியான வாக்கு விகிதத்தையும் கூட்ட முடியும் நான் நம்புறேன்.
அதுலங்கய்யா நான் இன்னொன்னு கூட அது கூட ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அண்ணன் சொன்னதுல ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுல பிஹைண்ட் the screens நடக்கக்கூடிய பேரங்கள் நிறைய இது நடக்கும். இது நம்ம வெளிப்படையா போட்டு உடைக்க வேண்டிய தேவை இருக்குது. திமுகவும் அதிமுகவும் வேற வேற கட்சி, ரெண்டும் வந்துட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு போட்டி போட்டுக்கோ சண்டை போட்டுக்கோன்னு மக்கள் நம்பிக்கிட்டே இருக்காங்கல்ல. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருவரை ஒருவர் மிரட்டி கொள்வதோ அல்லது வந்துட்டு ஒருவருக்கு ஒருவர் ஆதரவு தெரிவித்துக் கொள்றதோ, இவங்க சிலையை திறக்கணும்னா பாஜக இருந்து ஒருத்தர் வருவார், வந்து திறந்து வச்சுட்டு போவார். இவங்களுக்கு வந்துட்டு பேனா சிலை வைக்கணும்னா அங்க பாஜக இருந்து அனுமதி கொடுப்பாங்க. எப்படி இந்த அனுமதி எல்லாம் கொடுப்பாங்கன்னா, இவங்க சில விஷயங்களை விட்டு கொடுப்பாங்க. அது போல பிஹைண்ட் the screens சில பேரங்களை பேசிக்கொள்வாங்க. அதுல இந்த தேர்தல் நெருங்கும் போது இந்த ரைடை தான் விடுறதுக்கு உண்டான காரணம் என்னன்னாக்க, எங்களுக்கு இந்தந்த தொகுதியில நாங்க வெல்லணும், எங்களுக்கு உண்டான வேட்பாளரை நாங்க நிறுத்துவோம், நீங்க வந்துட்டு எதிர் வேட்பாளரை அவ்வளவு தூரம் பவர்ஃபுல்லா நிறுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு பேரத்தை பாஜக திமுகவோட செய்யும், திமுக அதிமுகவோட செய்யும்.
பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தலில் இத்தனை இடத்துல நாங்கள் வெற்றி பெறணும்னு ஒரு மறைமுகமான டீல் திமுக கூட வச்சிருக்கின்றீங்க.
அதற்குண்டான ஒரு முக்கியமான விஷயமா தான் இந்த ரைடெல்லாம் நடக்குதுங்கிறத உறுதியா நாங்க நம்புறோம்.
நடவடிக்கை கைவிடுறது.
நடவடிக்கை கைவிடுறதும் அதனாலதான்,
மக்களுக்காக இது ஒரு அமைப்பு, இது வந்து நேர்மையான நடவடிக்கை எடுக்குது, அதுக்காக ரெய்டு பண்றோம் அப்படிலாம் கிடையாதுங்களா?
ஒருபோதும் கிடையாது. ஏன்னா இப்ப இந்த 1000 கோடி ஊழல்னு சொல்றாங்கல்ல, நீங்க அண்ணன் சொன்னது போல லட்சம் கோடியில ஆரம்பிச்சாங்க. அதனுடைய வெள்ளை அறிக்கை யாராவது இது வரைக்கும் வெளியிட்டு இருக்காங்களா? இது வரைக்கும் வந்த ed raid, Seeman அண்ணன் கேட்கறது போல ஐடி ரைடுல நீங்க இவ்வளவு தூரம் பிடிச்சோங்கிறீங்களே, ஒரு முறையாவது அதற்குண்டான வெள்ளை அறிக்கை விட்டு அதற்குண்டான நடவடிக்கை நீங்க எடுத்திருக்கீங்களாங்கிறத கேட்பார்ல, அதுதான் நாமளும் கேட்கிறோம். காரணம் என்னன்னா, இவங்க ஒருபோதும் நடவடிக்கைங்கிறதுக்கே போக மாட்டாங்க. ed raid விடுறோம், இவங்களை பிடிச்சிட்டோம் அவங்கள பிடிச்சிட்டோம், இவங்க மேல வந்துட்டு ஒரு பெரிய பழி வருதுமாங்க. அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா அவர் டெல்லி போவாரு, டெல்லி போய் பேசிட்டு வருவாங்க. அடுத்த பிறகு அந்த ரைடு வந்துட்டு அப்படியே கைவிடப்படும். காரணம் என்னன்னா பேரம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். எப்ப ரைடு கைவிடப்படுதோ பேரம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
சரி, உங்ககிட்ட ஒரு கேள்வி அரசியல் ரீதியாக. முதலமைச்சர் Stalin அவர்கள் வந்து சிம்ம ராசி பூர நட்சத்திரம்னு சொல்றாங்க.
இல்லை சொல்லிட்டு இப்போ அவங்களுக்கு எதனா பரிகாரம்ன்றதுக்காக வேண்டி வந்து இந்த அங்குசம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஈட்டி மாதிரி இருந்துட்டு சைடில் வளைஞ்சி இருக்கிற ஒரு அங்குசம், அது ஜாதகப்படி வந்து மீனத்தில் இருக்கக்கூடிய லக்கண ஆட்கள் வந்து கொடுக்கணும்.
ஆமா,
அது மாதிரி இருந்தால் இவர் வந்து எதிராளிகளை வந்து வென்று கொள்வார், எதிராளிகள் இவர் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு ஒரு ஜாதக ரீதியான ஒரு கணிப்புன்றதுக்காகத்தான் இதுவரைக்கும் நடக்காத ஒரு விதமாக Stalin அவர்களுக்கு அந்த நட்சத்திரத்துக்கு வந்து கல்வித்துறை வந்து பொருத்தமான ஒரு நட்சத்திரம்னு எழுதியிருந்தாங்க.
வெல்லுவார். ம் ம் ம்
அவர் வந்து அங்குசத்தை வந்து கொடுக்குறாரு. இன்னொன்று என்ன சொல்றாங்க, பாரதிய ஜனதா கட்சி இந்த மத யானையை அடக்குவதற்கான திராவிட அங்குசம்னு சொல்றாங்க.
ம்
இது நீங்க எப்படி பாக்குறீங்க ஐயா?
பகுத்தறிவு பாசத்துலேருந்து வந்திருக்காங்க ஐயா. இது அதை கேட்டுக்குதான், அது தம்பி சேர்த்து சொல்லிட்டு.
சரி சரி,
அவங்களுக்கு உண்டான இது வந்துட்டு பகுத்தறிவு அப்படிம்பாங்க. நம்ம இதுக்கு சொல்றது போலதான் நம்மளுடைய இறையை, நம்மளுடைய தமிழ் மறையை எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கருணாநிதி சமாதியில காப்பி உடைய வச்சு படைச்சு கும்பிடுவாங்க. அதே போல வந்துட்டு அவர் நடைபயிற்சி மேற்கொள்ளும் போதெல்லாம் பார்த்திருக்கீங்களான்னு தெரியல, ஒரு கருங்காலி கட்டை ஒண்ணு வச்சிருப்பார். கருங்காலி கட்டையை வச்சுட்டு நடக்கிறதுக்கு வந்துட்டு ஜாதகபூர்வமா அவருக்கு நல்லது, வெற்றியை கொடுக்கும் அப்படின்னாங்க, எடுத்து நடந்துகிட்டு இருந்தாரு. அதே போல இப்ப அந்த கருங்காலி கட்டையை புடிங்கிட்டு கையில அங்குசத்தை கொடுத்துருக்காங்க.
இப்ப அங்குசத்தை வச்சு வாக்கிங் போவாருங்களா?
அதான் அடுத்து அதுதான் பண்ணுவார், அங்குசத்தை வச்சு வாக்கிங் போவார்.
தெரியல.
ஏன்னா நடக்கிற இடத்துல எல்லாம் யானை குட்டி வருதான், அதெல்லாம் அவர் வந்துட்டு அடக்கிட்டே போறவர். இதெல்லாம் சிரிச்சுக்க வேண்டியதாங்கய்யா. அவங்க வந்துட்டு கருணாநிதி
இல்ல இல்ல ஐயா, அது சிரிக்கிற விதமான இல்ல இல்ல. உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு மத யானையை இவர்கள் அடக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அதை சொல்லி தான் கொடுக்குறாங்க.
ஒருபோதும் இவர்களால முடியாதுங்க. இவர்களோட குடிமை அங்க மேல இருக்கு. நான் மீண்டும் மீண்டும் பல இடங்கள்ல கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், பாரதிய ஜனதா கொண்டு வந்த ஒரு திட்டத்தை இவர்கள் எதிர்த்திருக்காங்கன்னு சொல்லுங்க. இவங்க சொல்றது எல்லாமே வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, 8 வழிச்சாலையை பாரதிய ஜனதா கொண்டு வருது அப்படின்னா நாங்க ஏற்றுக்கொள்றோம் அப்படிம்பாங்க. அதானி துறைமுகத்தை கொண்டு வருதுன்னா நாங்க ஏற்றுக்கொள்றோம் அப்படிம்பாங்க. இங்க மும்மொழி கொள்கையை நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு இவங்க சொன்னாங்க. ஏன்னா மக்களுடைய மனப்பான்மை அவ்வளவு தூரம் எதிர்ப்பு நிலைப்பான்மையில இருக்குங்கிறது. ஆனா அதனுடைய அடிப்படை ஆதாரமா இருக்கக்கூடிய ஸ்ரீ பள்ளிகளுக்கு நாங்க இங்க வந்து அனுமதி கொடுக்குறோம்னு கடிதம் போட்டு இது பண்ணிட்டு நாங்க வந்துட்டு ஒரு குழு போட்டிருக்கோம், அந்த குழு கையெழுத்திட்டதும் நாங்க வந்துட்டு அதை அனுமதிச்சு தருவோம் அப்படின்னு சொல்லி இவங்க போட்டிருக்காங்க ஸ்ரீ பள்ளிகளுக்கு. அதே போல வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கையில இருக்கக்கூடிய நல்ல அம்சங்களை எல்லாம் நாங்க எடுத்து ஏற்கனவே செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம், இன்னும் செயல்படுத்துவோம்னு கல்வித்துறை அமைச்சர் சொல்றாரு. அப்போ நீங்க புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துறீங்கனாலே பாஜக திட்டத்தை நீங்க முழுவதை ஏற்றுக்கொள்ளுங்கட்டீங்கன்னு அர்த்தம். இது போல இவர்கள் பாஜக கொண்டு வரக்கூடிய இவர்கள் கொள்கைக்கு எதிராக நாங்க பேசுகிறோம்னு பேசுவாங்க. செயல்பாட்டு அளவுல திட்டங்களுக்கு எதிராக இதை நாங்க செஞ்சுட்டோம், பாஜக கொண்டு வந்த இந்த திட்டத்தை நாங்கள் தடுத்து நிறுத்திட்டோம்னு ஒரே ஒரு விஷயத்தை நாங்க சொல்லுங்க. நான் இது வரைக்கும் அத்தனை திமுக கேட்கிறேன், ஒருத்தர் கூட இது வரைக்கும் சொல்லல. நாங்க இந்த திட்டத்தை கொண்டு வந்துச்சுங்க. இப்ப இவங்க சொல்றாங்க இல்லையா, அந்த டீலிமிட்டேஷனை நாங்க வந்துட்டு எதிர்க்கிறோம் அப்படிங்கிறாங்க. உங்களால் நிறுத்த முடியுமாங்கிற கேள்வி இருக்கு. நிறுத்த முடியும்னா நீங்க எதிர்த்து போராடுவீங்களாங்கிற கேள்வி இருக்கு. இப்ப 8 வழிச்சாலை உங்களால் நிறுத்திட முடியும், ஆனா எதிர்த்து போராட மாட்டாங்க. அதானி துறைமுகத்தை நிறுத்திட முடியும், ஆனா போராட மாட்டாங்க. பரந்தூர் விமான நிலையத்தை நிறுத்திட முடியும், ஆனா போராட மாட்டாங்க. நீட்டை உங்களால் நிறுத்தவே முடியாது, ஆனா போராடுவாங்க.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, அதை எப்படி இருந்தாலும் நம்மளால நிறுத்த முடியாது, நம்ம எதிர்க்கிற மாதிரி காட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. சாதி வாரி கணக்கெடுப்ப எங்களால எடுக்க முடியாதுங்க, அது பாஜக தான் எடுக்கணும், பாஜக தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த பக்கம் திருப்பி விட்டுருவாங்க. ஒருபோதும் பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் திமுக ஒருபோதும் செயல்படாது. செயல்படுவது போல ஒரு பிம்பத்தை காட்டணும்னா எதெல்லாம் தன்னால செய்யவே முடியாதோ அதை எடுத்து போராடும். அதை எடுத்து போராடுமே தவிர இவங்களால் எதை செய்ய முடியுமோ அதை எடுத்து போராடி பாஜகவுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ நீங்க அங்குசம் வச்சிருந்தானே, கடவாணி வச்சிருந்தானே, நீங்க வந்துட்டு காலில் கட்டுற சங்கிலியை வச்சிருந்தானே, எதாலையும் அந்த யானையை ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஒரு நாடகம்னு சொல்ல வரீங்க நீங்க இவர் சொல்ற மாதிரி.
ஆமா,
இப்ப ஐயா உங்க
பாஜக என்பது கள் குடித்த குரங்கிற்கு தேள் கடித்தார் போல திரிகிற ஒரு அமைப்பு அது. நீங்க அதை வந்து யானையோடலாம் ஒப்பிடாதீங்க. அது யானைக்கு
இல்ல, அவர்கள் திமுகவினர் சொல்றாங்க இந்த யானையை அடுக்குவதற்கான அங்குசம் எங்க திராவிடம் தான், ஐயா Stalin தான் சொல்றாங்க அது.
அவர்கள் கண்ணுக்கு அப்படி தெரியுது போல இருக்கு.
சரி, இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த பொள்ளாச்சி மாணவர் விடயத்துல வந்துட்டு வெற்றி எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்கிற அந்த விடயம், அதிமுக சொல்லுது நாங்கள் அப்போவே எஃப்ஐஆர் போட்டோம், கைதும் பண்ணிட்டோம், நிறைய இதை நாங்கள் ரெக்கவரி பண்ணது, அந்த மறைக்கப்பட்ட அந்த ஆடியோலாம் வீடியோலாம் நாங்கள் ரெக்கவரி பண்ணி அப்புறம் தான் சிபிஐ கிட்ட கொடுத்தோன்னு சொல்ல வருது. இவங்க பெரிய அளவில் நாங்கள் தான், இவர்கள் வந்து தலைக்குனிவு அதிமுகவுக்குன்னு பேசிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மத்தியில் பிரான்ஸ் தமிழச்சி அப்படிங்கிறவர், ஐயா Stalin நீங்கள் இதை வந்து பெருமை கொண்டாடுறீங்க, நான் ஒரு வழக்கு கொடுத்துட்டு இருக்கிற லூலு கும்பல் மேலே உட்காந்துக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட டீம் உங்கள் திராவிடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சில மீசையான மனிதர்கள்லாம் இது மாதிரி நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறேன், 5 வருஷமா நீங்கள் வந்து இல்லை இப்போ தான் ஒரு வழக்கு போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது ரெண்டையும் நீங்கள் எப்படி பொருத்தி பார்க்குறீங்க?
நீங்க பொள்ளாச்சி வழக்கை பொறுத்த வரைக்கும் அதிமுகவும் திமுகவும் எல்லாமே இரட்டை திருடர்கள் தான். பொள்ளாச்சி வழக்கில் எந்த ஒரு முக்கியமான அதிமுக பிரமுகருடைய மகன் தப்பு வைக்கப்பட்டார்ன்றது ஊரறிந்த ரகசியம். பேரை சொல்லாமலேயே பொள்ளாச்சியில வெற்றியை பேர்ல வச்சிருக்கிற ஒரு அமைச்சரோட மகன் அதில் எவ்வளோ நெருக்கமானவர் அப்படின்னு தொடர்புடையவர்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த 9 நபர்களுக்கும் தலைமை நபராக இயங்கியவர் அவர் தான். அந்த காலத்தில் அது எவ்வளவு பேசப்பட்டதுன்னு நமக்கு தெரியும். அந்த காலத்திலேயே உரிய நேரத்தில் முதல் தகவல் அறிக்கை அதில் பதிவு செய்யப்படாததுனால அது பெரிய சிக்கலாகி தான் அதன் பிறகு தான் அது சிபிஐக்கு மாறுச்சு. அப்போ இதில் நாங்கள் வந்து தேடி கொடுத்தோம், நாங்கள் கண்டுபிடிச்சி கொடுத்தோன்றதுக்கு அதிமுக கேட்டு பெருமை பீற்றி கொள்வதற்கு ஒன்றும் இல்லை. மாறா இன்றைய தேதி வரை அதில் ஒரு முக்கிய குற்றவாளி, இந்த குற்றவாளிகளுக்கு எல்லாம் தலைமையாக இருக்கிற ஒரு குற்றவாளி இல்லை, அவர் அதிமுகவின் முக்கிய அமைச்சரோட ஒருத்தரோட மகன். அப்போ அந்த விதத்தில் அதுவே
அது கட்டாயமாக வலுக்கட்டாயமாக மறுக்கிறாங்க. அது வந்து அந்த மாதிரி இல்லை, அந்த என் மகன் தான் இந்த விஷயம்லாம் வெளியே வர்றதுக்கு காரணமே அப்படின்னு அவர் சொல்லி
முழுக்க போய் முதல்ல இதில் சம்பந்தப்பட்டவர்கள் 9 பெண்கள் தானா, 10 பெண்கள் தானா, 100க்கும் மேற்பட்ட பெண்கள் அதில் இருந்தாங்களா இல்லையா? இந்த 100க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு இந்த அநீதி இழைத்தவர்கள் இந்த 9 பேர் தானா? இல்லை, ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் வந்திருக்கு. நம்ம பல பத்திரிகைகள் அந்த காலத்திலே பார்த்தோம். அந்த ஆயிரக்கணக்கான பெண்களுக்கும் இந்த அநீதியை இழைத்தவர்கள், இந்த பாலியல் கொடுமையை இழைத்தவர்கள் இந்த 9 பேர்னு சொன்னால் அதை நம்புறதுக்கு நாம ஆள் இல்லை.
ஆனால் இந்த பக்கத்தில் லூலு டீம் மேலே ஒரு வழக்கு பதிவு பண்ணி கொடுக்குறாங்க.
இல்லை, நீங்க இது இது
ரொம்ப காலமாக பதிவு பண்ணலைன்னு ஒரு குற்றச்சாட்டு வருது.
இல்லை
இது இவங்களும் பெண்கள் தானே.
இது இந்த இது வந்திருங்க. சிபிஐ நடத்துகிற வழக்கு. சிபிஐன்றது மத்திய அரசு நிறுவனம், நீதித்துறைன்றது தனியாக என்கிற அமைப்பு. இதில் திமுக பீத்திக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு கேட்குறேன். இது வந்து நிறைய இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி இருக்குது. உங்களுக்கு ரெகுலர் போலீஸு, சிஐடி, சிபிசிஐடி, இப்படி பல அமைப்புகள் இருக்குது. ஃபுட் செல்லில் கூட தனியாக அத்தாரிட்டி இருக்குது. விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன் கூட இருக்குது. இப்படி பல அமைப்புகள் இருக்குது. இதில் குறிப்பாக நடுவண் அரசை சேர்ந்த அமைப்பு இருக்குது. இதில் இவங்க செய்ய வேண்டிய வேலை என்ன இருக்குன்னு இதில் உங்களுக்கு தொடர்பே இல்லை. நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது இவங்க இருந்தால் எப்படி விசாரிச்சிருப்பாங்கன்னு நமக்கு தெரியாதா? எந்த லட்சத்தில் விசாரிச்சிருப்பாங்கன்னு. அது ஒரு பக்கம். நீங்கள் சொல்கிற அந்த கேள்வியிலேருந்து நீங்கள் போனீங்கன்னா, நீங்கள் ஏன் பிரான்ஸ் தமிழச்சி மட்டும் பேசுறீங்க, லூலு பற்றி பேசுறீங்கன்ற எத்தனை பெண் காவலர்கள் மேலே எப்படி பாலியல் தாக்குவதில் இந்த திமுக கூட்டங்களை நிகழ்த்தினாங்க. ஒரு
யூனிவர்சிட்டியில நடந்த நிகழ்ச்சிக்கு எவ்வளவு தூரம் நடவடிக்கை எடுத்தாங்க? என் தம்பி குணசேகரன் சொல்லிட்டு ஒரு மேடையில நீங்க ஏறி பேசுவீங்க அப்படின்னாக்க அது எப்படிப்பட்ட ஒரு நிகழ்வாக அது மாறுது?
அதையும் நாங்கள் நீங்க அது மட்டும் இல்லாம இங்க நேரு திருச்சியில ஒரு பெண் காவலரோட கை முறிக்கப்படுது. நீங்க பாத்தீங்க, சேரெல்லாம் வச்சு காவல்துறைக்குள்ளேயே அதற்கெல்லாம் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன?
டீமுக்கும் எம்பி சிவா டீமுக்கும் நடந்த மோதல்ல
சிவா நடந்ததுல ஒரு அவங்க விடுப்புலேயே ஒரு காவலர் போற அளவுக்குலாம் ஏற்ப ஒரு புகார் வேற ஒன்று கொடுத்துட்டு இன்னொரு பெண் காவலர் சொல்றேன் நான். நீ கோவில்ல ஒரு திமுகவை சேர்ந்த ஒரு செயலாளர், ஒன்றிய செயலாளர் ஒருத்தர், ஒரு காவல்துறை ஆய்வாளர் அறையில கண்ணத்துல அவர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? வீடியோ பதிவு இருக்கு. இவர்கள் எப்படி எப்படி எடுத்துருவாங்கன்னு நீங்க நம்புறீங்க? அந்த இதெல்லாம் வந்து திருப்பவும் சொல்ற மாதிரி என் பாண்டி சொன்னாலும் அம்புலி மாமா கதையில நம்ம படிச்சுக்கிற மாதிரி தான். அப்படியே வந்து தான் வானத்துலேருந்து பெருசா வந்து குதிச்சு தான் 8 அடி இருந்து தான் அந்த மாதிரி கதையில பேசிக்க வேண்டியதான். இதெல்லாம் பேய் கதைன்னு சொல்லுவோம்ல நம்ம லோக்கலா. அதை தவிர அதில் உண்மையில்லை. திமுக அரசு பெண்கள் விஷயத்துல நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தா அதை விட ஒரு முட்டாள்தனம் எதுவும் இல்லைன்னு தான் நான் சொல்வேன். இது பிரான்ஸ் தமிழ்ச்சிக்கு நம்ம சொல்ல வேண்டிய பதில் இது.
நீங்க பேசும்போது ஒன்று சொல்லியிருந்தீங்க, அண்ணா பல்கலைக்கழக மாணவியிடத்துல நாங்கள் வழக்கு பதிவு செய்து கைது செய்திருக்கிறோம் உடனடியாக. திமுக சொல்ற பதில்
நம்ம அதுல கேட்ட கேள்வி வந்துட்டு தொக்கி நிக்கிற கேள்வி திரும்ப திரும்ப அது கேட்டுக்கொண்டே இருக்கிறது யார் அந்த சார் அப்படிங்கிறது தான்.
யார் அந்த சாரு?
நீங்கள் வெளியிட்ட நீங்க முதல் விஷயமா என்னன்னாக்கா எஃப்ஐஆரை வெளியிடக்கூடாதுங்கிறது முதல் கட்டம் இது. நீங்க ஒரு பெண் வந்துட்டு கொடுத்த எஃப்ஐஆரை முதல் கட்டமா நீங்க வெளியிடுறீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடுது எவ்வளவு தூரம் நீங்க அந்த பெண்ணின் மீது வன்மகமாக செயல்படுறீங்கிறது. இந்த நிகழ்வே கூட சோசியல் மீடியாக்கள் மூலமாக இவ்வளவு தூரம் பூதாகரம் ஆக்கப்படவில்லை என்றால், பொள்ளாச்சி வழக்கும் சரி, சோசியல் மீடியா மூலமா இவ்வளவு தூரம், ஆமா, இவ்வளவு தூரம் கொண்டு போய் சேர்க்கப்படவில்லை என்றால், மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்து மக்கள் கொந்தளிப்பான மனநிலைக்கு வரலன்னாக்க இந்த நடவடிக்கைகள் எதுவுமே இருந்திருக்காது. அப்படி ஒரு விஷயம் நடந்ததாவே கூட சொல்லியிருக்க மாட்டாங்க.
அது மட்டும் இல்லை கார்த்தி, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை வந்து எஸ்ஐடின்னு ஒரு டீமை உயர் நீதிமன்றம் போடலைன்னா இந்த விசாரணை நடந்தது. அந்த காவல்துறை ஆய்வாளரே எவ்வளவு மோசமா அந்த பெண் கிட்ட நடந்துக்கிட்டாங்க. அந்த சம்பவத்தை விசாரணைன்ற பேர்ல எவ்வளவு அந்த அந்த பெண் வந்து வருத்தப்படுற அளவுக்கு குறுக்குற அளவுக்கு எத்தனை கேள்விகள் கேட்டாங்க. நீதிமன்ற தலையிடலாம் இது நடந்தே இருக்குது. அண்ணா நகர்ல ஒரு கட்டட தொழிலாளியோட மகளோட நிலைமை என்னங்க? 13-14 வயசு பொண்ணு வழக்கா பதிவு செய்தாங்க.
இல்ல, அந்த வழக்கில் அந்த சிறுமிக்கு ஒரு நியாயம் வந்துடக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் மறுப்பு சொல்லி போனது திமுக. ஆனா பெண்களுக்கு நாங்க பாதுகாப்பான அமைப்பு அப்படின்னு சொல்றாங்களே, எப்படி சொல்றீங்க?
ரொம்ப பாதுகாப்பானங்க. ஐயா சேகர் பாபுவோட மகளே வந்துட்டு ஓடி ஒளியிற அளவுல தானே இருந்துச்சு பெண்களுடைய பாதுகாப்புங்கிறது. ஐயா இ கருணாநிதி அவருடைய குடும்பத்துல அவங்களுடைய வேலை பார்த்து கொண்டு இருந்த ஒரு பொண்ணுக்கு என்னெல்லாம் நடந்துச்சுங்கிறது வெளில தெரியும்ல. அப்ப அவர்கள் மீதெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்தாங்கிறது கேள்வி இருக்குல்ல. ஒரு அமைச்சர் நேரடியா மேலே ஏறி உட்காந்து பெண்கள் எல்லாரும் இருக்கும்போது பெண்கள் எல்லாம் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பட்டையா நாமமான்னு ஒருத்தர் பேசுறாருனாக்க எப்படிப்பட்ட ஒரு பெண்களுக்கு உண்டான முக்கியத்துவம் நீங்க இங்க கொடுக்குறீங்கன்னு தெரியும்ல. திமுக அப்படிப்பட்ட கட்சி தான். அது மிகப்பெரிய அருவருக்கத்தக்க ஒரு கட்சி தான். பெண்களுக்கு ஒருபோதும் அது பாதுகாப்பை கொடுக்கவே கொடுக்காது.
அடுத்தது உங்ககிட்ட ஒரு கேள்வி. நடிகர் விஜயினுடைய அந்த அரசியல் எங்களுக்கு யாரும் ஒரு பொருட்டு இல்லை அப்படின்றாங்க. vijay தரப்புல இருந்து வரக்கூடிய சொல்ல வருது திமுக அதிமுகவுக்கு அடுத்தது இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி naam tamilar கட்சியை தான் மறைமுகமாக அந்த நிர்வாகிகள் சொல்றாங்க. எங்களுக்கு மற்றவர்கள் எல்லாம் ஒரு போட்டியும் இல்லை, ஒரு இதுவும் இல்லை, வெளில போவது நாங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்களே. அவங்க அரசியலை நீங்க எப்படி?
அவர்களுடைய இதை பார்க்கும்போது ரொம்ப புரிதலற்ற அரசியலாக தான் நீங்க வந்துட்டு பார்க்க முடியுது. அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, நாங்க நேரடியா வர்றோம், 2026 உட்காடுறோம், நாங்க சிஎம் ஆகுறோம், அடுத்த கையெழுத்து நாங்க தான் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அது தொண்டர்களுடைய ஒரு மனநிலை, அவர்கள் அப்படிதான் இருப்பாங்க. ரசிகர்களுடைய மனப்பான்மை அப்படிதான் இருக்கும், அதுல எல்லாம் இது இல்லை. ஆனா அந்த தலைவர்களே அப்படிதான் அவங்க அவர்களை நம்பிக்கொள்றாங்க அப்படிங்கிறது தான் அது வந்துட்டு நகைப்புக்குரிய விஷயமா இருக்குது. கள நிலவரம்னு இருக்குல்ல, நீங்க ஒரு நேர்மையாக ஒரு அரசியலை சந்திச்சு ஓட்டுக்கு காசு கொடுக்க கூடாதுன்னு ஐயா vijay அவர்கள் சொல்றாரு. மேடை ஏறி முதல் மேடையில் அவர் பேசுனதை அதுதான் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது ஓட்டுக்கு காசு கொடுக்காம நீங்க எத்தனை தொகுதியில நின்று ஜெயிக்க முடியுங்கிற கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்வியை நீங்க உங்க மனசுக்குள்ள கேட்டுட்டீங்கன்னா தெரியும் அது ஒரு கள நிலவரம் எங்க இருக்கு அப்படிங்கிறது. வெறும் திரை கவர்ச்சியை மட்டும் வைத்துக் கொண்டு வந்துட்டு ஒரு 4லிருந்து 6% வாக்கை முதல் தேர்தலே பெற முடியும், இல்லைன்னு யாரும் சொல்லல. ஆனா அந்த வாக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்குமாங்கிறதான் கேள்வி. சரி, இப்ப நீங்க வெற்றியை கொடுத்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? ஒரு எம்எல்ஏ ஆகி உள்ள உட்காந்துட்டீங்க, என்ன பண்ணுவீங்கிற கேள்வி இருக்கு. இல்ல எம்எல்ஏ ஆகல தோற்றுட்டீங்கன்னா அடுத்த தேர்தலுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்கிற கேள்வி இருக்கு. இதெல்லாம் தான் நம்ம வந்துட்டு அந்த கட்சியை நோக்கி நம்ம வைக்கக்கூடிய கேள்விகளா இருக்கு. நாம் தமிழர் கட்சி இது எல்லாத்துக்கும் கடந்து, இத்தனை தேர்தல்களையும் கடந்து ஒவ்வொரு முறை துவண்டு தோல்வி அடையும் பொழுதும் ஒருபொழுதும் கட்சியினரோடோ கொள்கையினரோடோ எதிலிருந்தும் தோல்வி அடையாமல் அவர்கள் வந்துட்டு துவண்டு போகாமல் மீண்டும் மீண்டும் எழுந்து வந்து ஒவ்வொரு முறையும் தன் வளர்ச்சியை 2 மடங்கு 4 மடங்காக வளர்ச்சியை கொண்டு வந்து நாம் தமிழர் கட்சி காட்டி கொண்டிருக்குதுன்னா இது களத்தில் வந்து வெற்றி. நீங்கள் பொருட்படுத்த மாட்டோம்னு சொன்னீங்கன்னா நீங்க ஒரு ஓரமா போய் விளையாடுங்க, யாரும் உங்களையும் பொருட்படுத்த போறதில்லை.
கள நிலவரம்னு வரும்போது நீங்க பாப்பீங்க, அது தேர்தல் அரசியல் எப்படியாக மாறுகிறது, வாக்கு அரசியல் என்னவாக மாறுகிறது, 234 தொகுதிகளிலும் களத்தில் நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி எப்படி வலுவாக இருக்குதுங்கிறத நீங்க பாப்பீங்க.
நல்லது. உங்களுடைய இதுல இறுதியா வந்து ஒரு கேள்வி. இந்த மே 18 வலி நிறைந்த இந்த மாதத்தில் நிற்கிறோம், ரெண்டு பேருக்குமே அந்த பதில் நான் எதிர்பார்க்கிறேன். அடுத்தடுத்த காலங்களில் naam tamilar கட்சி இதனுடைய இலக்காக எதை கொண்டு வரப்போகுது இந்த சமூகத்துக்கு, இந்த இனத்துக்கு?
ஒரு மகன் போர்க்களத்திலிருந்து வெளியேறிய நாள், பொன்னுலகத்தை விட்டு போன நாள். அந்த ஒரு மகன் இன்னொரு மகனிடம் தன்னுடைய கடமைகளை கையளித்த நாள். களம் மட்டும் மாறி இருக்கு. அது போர்க்களமா இருந்தது, இது மக்களாட்சி செய்த ஜனநாயக களமா மாறி இருக்கு. அப்ப என்னென்ன உரிமைகள் ஒரு தாய் நிலத்துல பறி போச்சோ அந்த உரிமைகளை எல்லாம் இப்ப தமிழ் நிலத்துல அதை நிறைவேற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கு. அதை நோக்கி ஒரு சீரிய நகர்வு நகர்ந்து வந்திருக்கு. இந்த 10-15 ஆண்டுகள்ல ஒரு குறிப்பிட்ட தூரத்தை வந்திருக்கு. இது வந்து ஒரு மொமெண்டம், ஒரு உச்சகட்ட வேகத்தை இந்த ஆண்டு அடையுதுன்னு நான் கருதுறேன். அப்ப இதுல இருந்து இது சிகரம் தொடும் வேகங்களை தொடரும். இது இந்த இன்னும் வரும் ஆண்டுகள்ல இந்த நிகழ்வு வந்து ஒரு உண்மையிலேயே ஒரு இன எழுச்சி நாளாக, இன உரிமைகளை மீட்ட நாளாக இருக்கும்னு நான் நம்புறேன். அதை நோக்கி நகரும் நம்புறேன்.
ஐயா நீங்க உங்க
உறுதியாக இப்ப நமக்கு வந்துட்டு இன அழிக்கப்பட்ட ஒரு நாளினுடைய வழியை நம்ம வந்துட்டு உள்ள வச்சுக்கொண்டு இதை வந்துட்டு எப்படி புரட்சியாக மாத்துறதுன்னு இருக்குல்ல, அது அதற்குண்டான ஒரு குறியீட்டு நாளாக தான் இதை நம்ம வந்துட்டு கொண்டு போறோம். இதை இன்னும் எடுத்து போனாக்க வான்படை கட்டி நம்ம இனத்திலிருந்து ஒரு தலைவன் போராட முடியும் அப்படிங்கிறது போல அந்த தலைவனுடைய புகழை வான் புகழ் அடைய செய்யற அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய இலக்காக இருக்கும். அப்படியாக இங்கே மறைக்கப்பட்ட தலைவர்கள் அத்தனை தலைவர்களையும் தமிழ் தலைவர்களையும் கொண்டு வந்து நிறுத்துறதா இருக்கட்டும், எங்களுடைய தலைவர் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரனுடைய அவர்களுடைய புகழை இங்க தமிழகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கிறதுல இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சி இதை கொண்டு போய் சேர்க்கும். அதற்கு உண்டான படிநிலைகளை தான் நீங்க பாக்குறீங்க. எந்த தலைவனுடைய புகைப்படங்களை போட முடியாதுன்னு இருந்ததோ பத்திரிகைகள்லாம் இன்றைக்கு தலையங்கமாக அவருடைய புகைப்படத்தை போட்டு வெளியிடக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்து இருக்கிறோம்னாக்க அதுவே வெற்றி தான். இது இன்னும் பன்மடங்காக மாறும்பொழுது நீங்க பாப்பீங்க, இன எழுச்சி நாளாக இது மாறி நிற்கும்.
இருவருக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. வணக்கம்.
நன்றி.